இரண்டாம் அரங்கேற்ற விழாவானது நமது புண்ணிய திருத்தலத்தில் இனிதே துவக்கமாக இப்பொழுது அரங்கேற்றப்படுகிறது. எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாத பெருமான் திருவருளாலும் குருவருளாலும் இந்த அரங்கில் அவர்களுக்கு எல்லாம் வல்ல பெருமானின் திருவருளால் சகல செல்வங்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுள் பெற அம் குழுவினருக்கும் நமது ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவினர்களுக்கும் இறைவன் திருவருளை அள்ளித்தருமாறு பணிவன்புடன் எல்லோரும் சார்பாக வேண்டிக் கொள்கின்றோம். நமது அம்மன் குழுவினர் ஒயிலாட்டம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராஜகணபதி வள்ளிக்கும்மி கலைக்குழுவினரின் பனிரெ பனிரெண்டாம் ஆண்டு பனிரெண்டாம் அரங்கேற்ற விழா வெகு சிறப்பாக இப்பொழுது இறைவனின் திருவருளால் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் இந்த வள்ளிக்கும்மியை கண்டுகளித்து இறைவனின் திருவருளையும் குருவருளையும் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீவனம் ஐயா இங்கே.